கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து இன்றைக்கும் நாம் இறைப்பற்றை குறித்து தியானிப்போம். பிரியமானவர்களே, இந்த இறைச்செய்தி கேட்கும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்களை தயவு செய்து கமெண்டில் பதிவிடவும். அதுபோல இதை நீங்கள் உங்கள் குடும்பத்திலோ உங்கள் பங்குகளிலோ ஆலயங்களிலோ உள்ள மற்றவர்களுக்கும் பகிர்வதற்காக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இறைச்செய்தி கேட்பது எத்தனை பேராக இருந்தாலும் ஒரு ஆன்மா இந்த இறைச்செய்தியால் தொடப்படும் பொழுது விண்ணுலகில் பெருமகிழ்ச்சி உண்டாகிறது என்று பார்க்கிறோம். அதுதான் எங்களுடைய நோக்கமே, சரிங்களா? அதுக்காக நீங்கள் என்னோடு சேர்ந்து பயணிக்க உங்களை கேட்டுக்கொள்கிறேன். சரிங்க, இன்றைக்கு இறை பற்று குறித்து தியானிக்கும் போது இறைப்பற்றும் காணிக்கையும் இந்த தலைப்பில் தான் நம்ம பார்க்க இருக்கிறோம், சரிங்களா? சீராக்கின் ஞான நூல் 34வது அதிகாரம் 19வது இறைவசனம் இவ்வாறாக சொல்கிறது பாருங்க.
இறைப்பற்றில்லாதோரின் காணிக்கைகளை உன்னத இறைவன் விரும்புவதில்லை. ஏராளமான பலி செலுத்தியதற்காக அவர் ஒருவருடைய பாவங்களை மன்னிப்பதில்லை.
இறைப்பற்றில்லாதோரின் காணிக்கைகளை உன்னத இறைவன் விரும்புவதில்லை. இன்னைக்கு நிறைய பேர் காணிக்கைகள் பார்க்குறோம் நம்ம. ஏழை கைம்பெண்ணின் காணிக்கை குறித்து லூக்கான் செய்தியில பார்க்குறோம் இல்லைங்களா? எத்தனையோ பேர் காணிக்கைகள் கொடுக்குறாங்க. ஆனால் என்ன மனநிலையோடு கொடுக்கிறார்கள் என்பது மிகவும் முக்கியம் இல்லைங்களா? இன்னொரு விஷயம் ஆண்டவர் சொல்லுவார் இல்லையா, நீ காணிக்கை பெட்டியில் உன்னுடைய காணிக்கையை செலுத்த வரும்போது உன் யாருடனாவது மனத்தாங்கல் இருந்தால் முதலில் அவர்களிடம் போய் சமரசம் செய்துவிட்டு வந்து அந்த காணிக்கையை செலுத்துகின்றார். அப்ப இறை பற்று இருந்தால், கடவுளிடம் நாம் பற்று உள்ளவர்களாக இருந்தால் கண்டிப்பாக கடவுளுக்கு பிடித்தமான காரியங்களை செய்வதில் நாம் மிகவும் கவனமாக இருப்போம். சரிங்க, இந்த இறைப்பற்று குறித்து ஒரு சின்ன ஒரு விளக்கத்தை கொடுக்க விரும்புகிறேன். எப்படின்னா பாருங்க, ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். கணவன் மனைவியை பார்த்து எப்பொழுதும் I love you, நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னை அன்பு செய்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் மனைவிக்கு என்ன பிடிக்கும் என்று கணவனுக்கு தெரியவில்லை. தெரியாம என்ன பண்றாரு அந்த கணவர், ஒரு நாள் மனைவிக்கு பரிசளிப்பதற்காக அவர் போய் ஒரு விலையுயர்ந்த பட்டுப்புடவையோ ஒரு வாட்சோ இது மாதிரி வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. மனைவிக்கு பட்டுப்புடவைனா பிடிக்காம இருக்கலாம், இல்லை கலர், அந்த கலர் பிடிக்காம இருக்கலாம். அப்ப மனைவியினுடைய என்ன கலர் பிடிக்கும், என்ன மாதிரி ட்ரெஸ் பிடிக்கும் அப்படின்னு அறிந்து வாங்கிட்டு வந்து கொடுத்த அந்த மனைவிக்கு பிடிக்கும். அந்த மனைவிக்கு பட்டுப்புடவே பிடிக்கல, அந்த மனைவிக்கு சாதாரண நூல் புடவை தான் பிடிச்சிருக்குன்னா அந்த நூல் புடவை வாங்கி கொடுக்கணும். அந்த மனைவிக்கு பிடித்த கலரை வாங்கி கொடுக்கும் பொழுதுதான் அந்த மனைவி மகிழ்ச்சி அடைவாள். அது மாதிரி தான் கடவுளுக்கு பிடித்தமான காரியங்களை, விஷயங்களை நாம் செய்யணும். நானும் இறைப்பற்றோடு இருக்கிறேன், நம்ம காணிக்கை பெட்டியில் லட்ச லட்சமாக போட்டாலும் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து இறைப்பற்றோடு நாம் அந்த ஏழை கைம்பெண்ணை போல தனக்கு இருந்த எல்லாவற்றையும் அந்த காணிக்கை பெட்டியில் போட்டார் பார்த்தீங்களா? அது மாதிரி நாம் இறைப்பற்றோடு நாம் சிறிய ஒரு உதவி செய்தாலும் கடவுள் பெருமகிழ்ச்சி அடைவார்.
பாருங்க, லூக்கா நற்செய்தி 11:42 இவ்வாறாக சொல்கிறது.
ஐயோ பரிசேயரே, உங்களுக்கு கேடு! நீங்கள் புதினா, கறிவேப்பிலை மற்றும் கீரை செடி வகைகள் எல்லாவற்றிலும் பத்திலொரு பங்கை காணிக்கையாக படைக்கிறீர்கள். ஆனால் நீதியையும் கடவுளின் அன்பையும் பொருட்படுத்துவதில்லை. இவற்றைத்தான் கடைபிடித்திருக்க வேண்டும். ஆனால் அவற்றையும் விட்டுவிடலாகாது.
பாருங்க, நீதியையும் கடவுளின் அன்பையும் பொருட்படுத்துவதில்லை. நீங்க எல்லாம் பண்றீங்க, ஆனால் நீதியையும் கடவுளின் அன்பையும் பொருட்படுத்துவதில்லை. இன்றைக்கு நாம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? பல நேரங்களில் நம்ம சுய ஆய்வு செய்து பார்த்தோம் என்றால் நம்மளும் பரிசேயத்தனமான வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு வரும் கண்டிப்பா. அப்ப நம்ம சுய ஆய்வு செய்ய ஒவ்வொரு நாளும் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நம்மை நம்மை சுய ஆய்வு செய்ய வேண்டும். நம்ம இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்க அப்படி நாளைக்கு வாழ்ந்தோம்னா அது கிறிஸ்தவ வாழ்க்கை கிடையாதுன்னு தான் சொல்ல முடியும். சரிங்களா? அப்ப நாம இறைப்பற்றோடு வாழும்போது நாம் தரும் காணிக்கைகளை கடவுள் ஏற்றுக்கொள்கிறார். கடவுள் நம் பாவங்களை மன்னிக்கிறார். இன்னைக்கு ஏன் கிறிஸ்துவ நீங்க ஒரு என்ன சொல்ற சர்வே சொல்லுது, இன்னைக்கு அதிகமாக மகிழ்ச்சியோடு வாழும், அதாவது மகிழ்ச்சி இல்லாமல் வாழும் குடும்பங்கள் கத்தோலிக்க குடும்பங்கள்னு சொல்றாங்க. ஏன்னா எந்த குடும்பங்கள்ல இறைப்பற்றோடு ஜெபமாலை எல்லாமே இருக்குதோ அங்க மகிழ்ச்சி இருக்கும். ஆனா பல குடும்பங்கள்ல பெயரளவிற்கு கிறிஸ்தவர்களாக இறைப்பற்றில்லாமல் அந்த திருவிழாவுக்கு என்ன அது நான் தான் என்னுடைய பேர் வரணும், திருவிழா சப்பர உபயம், இது உபயம், அது உபயம்னு சொல்லி தன்னை முன்னிலைப்படுத்தி தன்னுடைய பெயர் வரணும்னு சொல்லி முன்னிலைப்படுத்தி போகக்கூடிய மக்கள் தான் இன்றளவுக்கு நிறையா இருக்கிறாங்க. பாருங்க, இன்னைக்கு தீய நெறிகள் அதிகமாகிவிட்டனன்னு தான் சொல்லணும். எத்தனையோ குருக்கள், கன்னியர்கள், தியான இல்லங்கள் என்ன பண்றாங்கன்னா, இறைப்பற்றோடு அந்த அரைகுறையா இருக்கிறவங்களை என்ன பண்றாங்க, தியானத்துக்கு போகும்போது அவங்க உள்ளம் தொடப்பட்டு அவர்களுடைய இறைப்பற்றை அவர்கள் உறுதி செய்து அவர்களை மேலும் மேலும் அந்த கிறிஸ்தவ வாழ்விலே முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்ல நிறைய தியான இல்லங்கள், நிறைய குருக்கள், கன்னியர்கள் இன்னைக்கு அவருடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, யோசியா அரசன் எவ்வாறு செய்தாரோ அது போலதான் சீராக்கின் ஞானநூல் 49ஆம் அதிகாரம் 3வது இறைவார்த்தை யோசியா அரசனை குறித்து 2-3 இறைவார்த்தை இவ்வாறாக சொல்கிறது. பாருங்க,
மக்களை சீர்படுத்துவதில் நேர்மையாக நடந்து கொண்டார். தீநெறியின் அருவருப்பை நீக்கினார். ஆண்டவரிடம் தம் உள்ளத்தை செலுத்தினார். தீநெறியாளர்களின் காலத்தில் வாழ்ந்த இறைப்பற்றுள்ளோரை உறுதிப்படுத்தினார்.
மக்களை சீர்படுத்துவதில் நேர்மையாக நடந்து கொண்டார். தீ நெறியின் அருவருப்பை நீக்கினார். ஆண்டவரிடம் தம் உள்ளத்தை செலுத்தினார். தீ நெறியாளர்கள் வாழ்ந்த கால தீநெறியாளர்கள் காலத்தில் வாழ்ந்த இறைப்பற்றுள்ளவரை உறுதிப்படுத்தினார். இன்றைக்கு பார்த்தீங்கன்றால், நானும் கூட ஒரு 10 வருடங்களுக்கு முன்பாக கார்மேல் தியான இல்லத்திற்கு தருமபுரிக்கு சென்ற பொழுது, நான்லாம் என்ன பெரியசா பாவம் செஞ்சுட்டேன், நான்லாம் நான் யாருக்கு எந்த தொல்லை தொந்தரவு கொடுக்காம நான் என்னுடைய நேர்மையான வழியில் நடந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு அகங்காரத்தோடும் ஆணவத்தோடும் தான் அந்த தியானத்துக்கு போய் சேர்ந்தோம். ஆனால் அங்கு அந்த இறை வார்த்தை, அந்த எப்படி இறை வார்த்தை எபிரேயர் 4:12 சொல்றோம் இல்லையா, இறை வார்த்தை எலும்பு மூட்டை மஜ்ஜையை ஊடுருவக்கூடியதுன்னு சொல்லி இருபக்கம் வெட்டக்கூடிய கூரான வாள் போன்றதுன்னு, அந்த இறை வார்த்தை என்னுடைய உள்ளத்திலே பாய்ந்து என்னுடைய தவறுகளை சுட்டி காட்டியது. அப்பதான் என்னுடைய இறைப்பற்று அங்கு உறுதிப்படுத்தப்பட்டு இறைப்பற்றில் நாம் வாழ வேண்டும் என்கிற அந்த ஒரு வழிகாட்டுதல் எனக்கு கிடைத்தது. அதைத்தான் யோசியா அரசர் அங்கே செஞ்சிருக்கிறார். எனவே பிரியமானவர்களே, இன்றைய நாட்களில் நமது குடும்பத்தில் நமது பிள்ளைகளை இறைப்பற்றில் வளர்க்கின்றோமா? அவர்களை எதில் உறுதிப்படுத்துகிறோம்? நாம் கொடுக்கக்கூடிய காணிக்கைகள், கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய காணிக்கைகள் எந்த உள்ளத்தோடு கொடுக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். பாருங்க, 1 தீமோத்தி 6ஆம் அதிகாரம் 6வது இறை வார்த்தை இவ்வாறாக சொல்கிறது.
இறைப்பற்று பெரும் ஆதாயம் தருவதுதான், ஆனால் மன நிறைவுள்ளவர்களுக்கே தரும்.
இறைப்பற்று பெரும் ஆதாயத்தை தரக்கூடியது நமக்கு, ஆனால் அது மன நிறைவுள்ளவர்களுக்கே தரும். அந்த மன நிறைவு என்ன? தந்தை நிறைவுள்ளவராக இருப்பது போல் நீங்களும் நிறைவுள்ளவராக இருங்கள்ன்றாங்க. இன்னைக்கு நமக்கு எதுல பார்த்தாலும் குற்றம் குறை கண்டுபிடிப்பது தான் எல்லா விஷயங்களிலையும். எனக்கு எந்த மாதிரி நடக்குது, எல்லாம் அவன் நல்லா இருக்கான், நான் ஏன் நல்லா இல்லை, இப்படிதான் நம்ம கேள்வி கேட்டு நாம் குறைகளை அடுக்கிக் கொண்டே போகிறோம். மன நிறைவு என்பது நமக்கு கடவுள் கொடுத்ததற்கு என்னைக்கு நன்றி சொல்ல ஆரம்பிக்கிறோமோ, ஆண்டவரே இது கொடுத்ததுக்கு நன்றி, இந்த இதுக்கா, இந்த வேலைக்கு நன்றி, இந்த வாய்ப்புக்கு நன்றி, இன்றைய நாளுக்கு நன்றி, இந்த உணவுக்கு நன்றி, ஒவ்வொரு காரியத்திலும் நமக்கு நன்றி சொல்லும் பொழுது நமக்கு மனநிறைவு வரும். அந்த மனநிறைவு தான் நமக்கு பெரிய ஆதாயத்தை இறைவனிடமிருந்து பெற்றுக்கொள்ளும். எனவே இந்த நாளிலே இறைப்பற்றோடு வாழ்வதை நாம் உறுதிப்படுத்துவதற்கும் அந்த இறைப்பற்றோடு நாம் காணிக்கை அளிப்பதற்கும் தூய ஆவியானவர் நம்மை வழிநடத்தும்படியாக, அன்னை மரியாள் நமக்காக பரிந்து பேசும்படியாக மன்றாடுவோம். ஆமென்.